Nindrum இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதும் உன்னை, என்றும் வணங்குவதும் மலர்த்தாள் எழுதாமறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே. அழியாமுத்தி ஆனந்தமே, அழியாமுத்தி ஆனந்தமே, அழியாமுத்தி ஆனந்தமே.
நான்கு வேதங்கள் எவராலும் எழுதப்படாதவை. வேத நாயகியான அம்பிகையால் அருளப்பட்டவை. அந்த வேதங்களின் உட்பொருளாகிய பிரம்ம ஞானமாக விளங்கக்கூடியவள் அம்பிகையே. உமா என்ற நாமத்தில் உகாரம், மகாரம், அகாரம் என்ற மூன்று எழுத்துக்களும் அதைத் தொடர்ந்து வரும் நாதமும் நிறைவாக நிற்கும் பிந்துவும் ஓம்காரமே. அதுவே வேதத்தின் உட்பொருள். அதனை அறிந்து கொள்ள வேண்டுமெனில் நம் வாழ்வின் ஒவ்வொரு செயலும் அம்பிகையின் அருளே என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம் முன் பிராணசக்தியாக, உயிராக, ஆன்மாவாக உள்ள தேவியின் செயலே என்பதை நன்கு உணர்ந்து அவளது மலர்த்தாள்களே கதியாக வணங்கி அம்பிகையின் அருளால் பிறப்பு இறப்பு எனும் சுழலிலிருந்து மீண்டு அழியாத முக்தியாகிய பேரானந்தத்தில் நிலைபெறல் வேண்டும்.
நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதும் உன்னை, என்றும் வணங்குவதும் மலர்த்தாள் எழுதாமறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே. அழியாமுத்தி ஆனந்தமே, அழியாமுத்தி ஆனந்தமே, அழியாமுத்தி ஆனந்தமே.